ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். ஒரு கிலோ வெங்காயம் தொளிச்சுக்குங்க. இந்த மாதிரி சின்ன வெங்காயம் தொளிச்சுக்குங்க. பூண்டு சின்ன கட்டை ரெண்டு கட்டை தொளிச்சிக்கிறேன் முழுசாக. நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு கட்டை நல்லா தொளிச்சுக்குங்க. மலம் பூண்டு, இஞ்சி இந்த சைஸ் து துண்டு, இதெல்லாம் வந்து ஒரு கிலோ மீனுக்கு நாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
இந்த மாதிரி கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து எடுத்துங்க, இதையும் ரெடி பண்ணி வச்சு. தக்காளி ரெண்டு, புளி ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. மல்லித்தூள் மூணு ஸ்பூனு, இந்த மாதிரி ஸ்பூனில்
அம்மா சாங் கேட்கும்.
நல்லா கேட்க கேட்க மூணு பூ ஸ்பூனு. அதே ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள். நம்ம அரைச்சது வீட்டில் வெறும் மிளகா மட்டும் அரைச்சி வைக்கிறோம். மிளகாயும் கருவேப்பிலைய வரல வச்சு அரைச்சது. அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, கரம் மசாலா தூள் ஒரு கால் ஸ்பூன்.
இப்போ இதெல்லாம் மிக்சி ஜாரில் அப்படியே பச்சையாகவே அரைக்கிறோம். இந்த பொடியெல்லாம் போட்டு அரைக்கிறோம். தண்ணி வேணும்னா தண்ணி போ மிக்ஸ் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோம். தேங்காய் எவ்வளோ போடணும்னு சொல்கிறேன்.
இந்த தேங்காயில் ஒரு கால் மூடி போட்டால் போதும். தேங்காய் இப்படி பொடி பொடியாக கட் பண்ணிங்க. நீ இதெல்லாம் மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிக்கலாம். இது அந்த பொடியெல்லாம் மிக்சி ஜாரில் எப்படி அரைக்கணும்னா, இஞ்சி பூண்டு தேங்காய் கருவேப்பிலை இதெல்லாம் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இதெல்லாம் அரைச்சிட்டு அப்புறம் அதோடு இதையெல்லாம் அரைக்கும்போது மசாலா பொடி போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு பத்து, ரெண்டு பத்து கருவேப்பிலை, மாங்காய் இருந்து ஒரு மாங்காய் ஆப்ஷன் தான், மூணு வரமிளகாய், இதையெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுங்க. மிளகாய் இந்த மாதிரி கிள்ளி வச்சுங்க. கருவேப்பிலையை உருவி வச்சுங்க. மாங்காய் இந்த அளவுக்கு. எங்கள் வீட்டிலெல்லாம் நல்லா பெருசாக போட்டால் சாப்பிட மாட்டாங்க, அதனால் கொஞ்சம் சிறுசாக போட்டுருக்கிறேன். நீங்கள் பெருசாக கூட போடலாம் குழம்புக்கு. நான் மீன் குழம்பு பண்ணுறதுனால வெந்தயம் வந்து போடணும். வெந்தயம் வந்து கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. அப்புறம் தாளிப்புக்கு வந்து கடுகு உளுந்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அடுப்பில் கடாய் வச்சுங்க. மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் நல்லா இருக்கும்பாங்க, ஆனால் எங்கள் வீட்டில் நாங்கள் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ஊற்றிட்டா போதும். கடுகு உளுந்தம் பருப்பு போடலாம். வெந்தயம் பொடி போட்டேன். இனி வெங்காயம் போட வேண்டிய வெங்காயம் போட்டு வதக்கிட்டு கருவேப்பிலை மிளகாய் போட்டுக்கலாம்.
மாங்காய் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நீ அரைச்ச விழுது ஊற்றி தண்ணி ஊற்றிக்கலாம். அரைச்ச விழுது ஊற்றி தண்ணி ஊற்றிக்கங்க. இன்னும் புளிக்கரைசல் ஊற்றலை. புளிக்கரைசல் ஊற்றிக்கலாம். புளிக்கரைசல், தனி மிளகாய் தூள். இது வந்து எண்ணெயிலே கொஞ்சம் போட்டிருக்கணும். நான் கொஞ்சம் மறந்துட்டேன், அதனால் இப்போ கொஞ்சம் சேர்த்துட்டேன். மிளகாத்தூள் கம்மியாக தான் போட்டிருந்தேன். உப்புமே இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இன்னும் இதை ஒரு கலக்கு கலக்கி நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடணும், பச்சை வாசம் அடிக்காமல் இருக்கிறதுக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன், கெட்டியாக இருக்குது, கொதிக்கணுமில்ல. இந்த அளவுக்கு ஆனால் போதுங்க. குழம்பு பாருங்க நல்லா சுண்டிருச்சு, இதை தெரியுதுங்களா? இப்போ மீன் போட்டுக்கலாம். என்ன மீன் வேணால் போடலாம். நாங்கள் ஜிலேபி மீன் வாங்கிக்கிறோம். பாருங்கள், அதை நல்லா எடுத்து போடலாம். நான் இதை வந்து உப்பு மிளகாய் பொடி இருக்குது பாருங்கள், அதை லைட்டாக கலக்கி வச்சுக்கிறேன். கழுவி க்ளீன் பண்ணி நல்லா போடுறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டா வேலை முடிஞ்சது. குழம்பாச்சு, மீன் குழம்பு. மீன் குழம்புக்கெல்லாம் ரொம்ப நேரம் விடக்கூடாது, ஒரு பத்தே நிமிஷம் போதும் டைம். இந்த மாதிரி மூடி போட்டுக்கோங்க.
ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சாறு மீன் எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு வந்து ஃப்ரை மசாலா இருக்குது, இது கொஞ்சம் போட்டு இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போட்டோம்னா அப்படியே ஊற வைக்க வேண்டியதான். பாருங்கள், இஞ்சி பூண்டு தட்டிக்கிறேன். அப்புறம் எலுமிச்சங்க ஒரு அரை மூடி புழிஞ்சு விட்டுருக்குறேன். இதை மிக்ஸ் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இனி ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பு ஆயிடுச்சு பாருங்கள். இனி இதில் ரெண்டு கத்த பச்சை கருவேப்பிலையை உருவி உள்ளே போட்டு நிறுத்திடலாம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. மீன் குழம்பு ரெடி.